வணக்கம். ஆரோக்கியமான வாழ்க்கை முறைக்கு ஒரு 5 டிப்ஸ் நான் சொல்ல போகிறேன். அதில் ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக வந்து உடற்பயிற்சி தான். உடற்பயிற்சி அப்படிங்கும்போது ஒரு நாளைக்கு 20லேருந்து 30 நிமிஷம் கண்டிப்பாக நம்ம உடம்புக்கு வந்து பயிற்சி தேவை. அது நடைப்பயிற்சி, ஸ்ட்ரெச்சிங், அப்புறமா வந்து ஏதாவது யோகா, இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் பண்ணாலும் போதும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா போதுமான அளவு தண்ணி குடிக்கணும். நம்ம உடம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின்னு, அப்புறமா நம்ம உடம்பு, அடுத்து நம்மளுடைய பிரெயின், இது எல்லாமே வந்து ஆக்டிவாக இருக்கணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சது 1.5லேருந்து 2 லிட்டர் தண்ணீர் வந்து எடுத்துக்கணும். அடுத்து வந்து ஆரோக்கியமான உணவு. இதில் அதிகளவு காய்கறிகள், அதிக புரதம் எடுத்துக்கொள்ளணும். ஜங்க் ஃபுட்டை வந்து கம்மி பண்ணிடுங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நல்ல தூக்கம். ஒரு நாளைக்கு 7லேருந்து 8 மணி நேரம் வந்து தூக்கம் அவசியம். இது நம்ம பாடியை வந்து ரீசெட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் மன அழுத்தத்தையும் வந்து குறைக்கும். அடுத்ததாக வந்து ஒரு அரை மணி நேரமாவது உங்களுக்கு பிடித்தமான விஷயம், அது வந்து டிராயிங்காக இருக்கலாம், டான்ஸாக இருக்கலாம், இல்லை வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக பேச பிடிக்குது, இல்லை என்ன செய்யணும்னு தோணுதோ உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த ஒரு அரை மணி நேரம் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க. எளிதில் வந்து எந்த ஒரு நோயும் உங்களை தாக்காது. Thank you.